ரெடியா இருங்க. சிங்கங்கிற திரைப்படம், சிங்கங்கிற திரைப்படம்.
சூர்யா நடிச்சது.
ஹீரோ பேர்லாம் தெரியுது, அப்ப இந்த பாட்டுக்கு விளக்கமும் தெரியும்.
ஏ நானா படிக்காதவனடா.
சரி, இந்த மக்கள் தான் சாட்சி. இப்போ பாடுறேன், அதுக்கு விளக்கத்தை கொடுங்க. ஓகே, ரெடியா இருக்கீங்களா? Everybody listen, samba bamba rumba tumba. Everybody member jumba pemba kalinga party. Everybody move it, move it, move it, move it, move it now. Everybody running, coming, it's time to party. Everybody listen, samba bamba rumba tumba tumba. Everybody grooving, sucking, moving, becoming naughty. Everybody going, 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 go. Everybody time to power life just to party. விளக்கத்தை சொல்லுங்க,
சொல்கிறேன் சொல்கிறேன் இருங்க. நடுவர் முழிக்கிறான். சொல்லி சொல்லி நான் படிச்சிருக்கேன்.
இதுக்கான விளக்கத்தை சொல்லுங்க.
ஸோ இரியா
ஆவலோட எதிர்பார்த்திருக்கிறாங்க. Everybody listen, samba bamba rumba tumba.
ஏ இரியா
Everybody,
இரியா குடும்பமே இல்லை, அப்புறம் கௌரவம் இருக்கு. மாட்டி விட்டான்னு முழிச்சுக்கிட்டு நீ குடும்பம் எந்த மாட்ட சொல்லுவ?
everybody listen, samba bamba rumba tumba. Everybody.
நிப்பாட்டியா? யோசிச்சு வரும்போது ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவ.
சரி, நான் எதுவுமே சொல்லலை. நீங்க நல்ல ஒரு கைத்தறல கொடுங்க, அப்பதான் விளக்கத்தை சொல்லுவார்.
யா சார், ஒரு ஆயால இது வரைக்கும் எதுக்கும் தட்டலை. நடுவர் மாட்டினானோடனே அந்த முதல் வரியை சொல்லு.
Everybody listen, some
பாடாதையா சொல்லியா.
everybody.
எவர்படி அப்படின்னா என்ன?
ஆ, என்னது
எவர் சில்வர் படி.
எவர் சில்வர் படியா?
அடுத்த வரி ரம்பா கும்பா கும்பா தும்பா.
லெசன சம்ப பம்பா.
இப்ப பாடு. எவர்படி ரம்பா கும்பா கும்பா தும்பா, எவர்படி ரம்பா கும்பா கும்பா தும்பா.
நல்ல ஒரு கைத்தட்டல தாராளமாக கொடுத்துருங்க. இது எழுதின கவிஞனுக்கே இந்த விளக்கம் தெரியாது சார். ஒரு செய்தியை சொல்லிட்டு நிறைவு செய்கிறேன் சார்.
அப்படி
இந்த பணத்தினுடைய தேவையை ஒரே ஒரு உதாரணம் சொல்லிட்டா, இன்னைக்கு பணம் இல்லாம வாழ்க்கையில் ஒண்ணுமே கிடையாது. கல்விக்கு அதிபதி யாரு? கல்விக்கு அதிபதி யாரு? சரஸ்வதி.
சரஸ்வதியா?
ஆமா, சரஸ்வதிங்கிற கடவுள் தான் கல்விக்கு அதிபதிங்க.
நாராயணன்டா. நாராயணன் இல்லையா?
நீங்க வேற.
அவர் தான்டா எங்க ஊர்ல ஸ்கூல் வச்சிருக்காரு.
கல்விக்கு அதிபதிங்கிறது சரஸ்வதிங்கிற கடவுள் தான். அதனாலதான் ஒரு புது கவிஞன் எழுதுனா, கல்விக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி கூட தான் பெற்ற பிள்ளையை இன்றைக்கு ஒரு நல்ல கல்வியில் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் தன் கையில் இருக்கிற வீணையை அடகு வைத்தோ விற்றோதான் படிக்க வைக்க முடியும்னு சொன்னா இன்னைக்கு பணத்தினுடைய தேவை அந்த அளவுக்கு இருக்கு சார். தாயினுடைய பாசத்தில் சொந்த பந்தத்தில் சொல்றாங்கல்ல, தாயினுடைய பாசம் தேவைதான், இல்லைன்னு சொல்லலை. நம்மளை பெத்த அம்மா, பாசமா பாத்துக்கிற அம்மா, நாம சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கோம், ரெண்டு தோசையை சுட சுட கொண்டாந்து வைக்கிறாங்க. சாப்பிட்டுட்டு அம்மா இன்னொரு தோசை கொடுமா, நெய்யை கொஞ்சம் ஊற்றி எடுத்துருவாமான்னு சொல்றோம். இந்த எடுத்துருவாண்டா மவனேன்னு சொல்லிட்டு அந்த தோசை கரண்டியோட சமயக்கட்டுக்கு போறாங்க. போற வழியிலேயே தம்பி ஏதோ மயக்கமா வருதுடான்னு சொல்லிக்கிட்டே அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. டக்குன்னு அம்மாவுக்கு என்ன ஆச்சு அம்மா அப்படின்னு சொல்லி பதறிட்டு அடுத்து கொண்டு போய் ஆஸ்பத்திரி போறோம். டாக்டர் செக் பண்ணிட்டு ஒரே வார்த்தையில தான் சொல்லுவார், தம்பி இந்த பையனோட அம்மா நீங்கள், அந்த பையன் நீ தானே? ஆமாம் சார், எங்கள் அம்மா சார் என்ன கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்தாங்க சார். எல்லாம் சரிதான்ப்பா, உங்கள் அம்மாவுக்கு இதயத்தில் அடப்பு இருக்குது, சாதாரணமாக ஆஞ்சியோலாம் பண்ண முடியாது, ஓப்பன் பைபாஸ் சர்ஜரி தான் பண்ண முடியும், 8 லட்ச ரூபா செலவாகும், பணத்தை எப்படியாவது தோது பண்ணிக்கேன்னு ஒரு வார்த்தையில் சொல்லிட்டு விடுவார். நீங்கள் விரும்புகின்ற உறவு தான் உங்களுடைய அம்மா. அந்த அம்மாவை கூட எமங்கிட்ட போகாம இன்னும் கொஞ்சம் காலம் உங்ககிட்டயே வைக்கணும்னு சொன்னா இந்த பணத்தினுடைய தேவை இல்லாம ஒண்ணுமே பண்ண முடியாது சார். அதான் வாழ்க்கையினுடைய நிதர்சனம்.
உண்மை.
இன்னைக்கு கோவில்ல சாமிக்காக தான் திருவிழா நடக்குது. இன்னைக்கு கோவிலுக்குள்ளார போங்க, முன்னாடி எது இருக்கும்? உண்டியல் இருக்குமா, சாமி இருக்குமா?
உண்டியல்.
உண்டியல்ல பணத்தை போட்டா தான் சாமியினுடைய தரிசனமே நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னா அப்ப இந்த காசு தானே சார் கடவுள் இல்லைன்னு சொல்ல முடியுமா சார்?
ஆ
அப்ப இந்த பணம் இல்லாம வாழ்க்கையில ஒண்ணுமே பண்ண முடியாது, பணம் தான் பிரதானமாக இருக்கிறது என்று சொல்லி கூழு சுண்டல் வேர்க்கடலை வத்தக்கரை ஒடுமாக சுண்டக்கஞ்சி சுட்டவாழை மக்காச்சல் நீர்போர் பேட்டனி இளநீ இராத்துக்கு கடன்முட்டை கம்முட்டு வெள்ளரிக்கை அவிச்சமுட்டை ஆஃப் ஆயில் இந்த சொந்த பந்தம் இது எல்லாமே டூப்பு டப்பு தான் டாப்பு. பெத்த அப்பாவா இருந்தாலும் காசு கொடுத்தா தான் பையன் அவன் ஃப்ரெண்ட்ஸோட பேசுறப்ப சொல்லுவான், இதோ போறாரு பாரு என் டாடின்னு. காசு கொடுக்கலன்னா இதோ போறான் பாரு கேடிம்பான். பெத்த பிள்ளையா இருந்தாலும் அம்மா காசு கொடுத்தா தான் அவங்க மம்மி, இல்லாட்டி ஆயிடுவாங்க டம்மி. காசை கொடுத்தா தான் அப்பா, இல்லாட்டி ஆயிடுவார் டப்பான்னு சொன்னா இன்னைக்கு பணமே பிரதானமாக இருக்கிறது. அதனால சொந்த பந்தத்தை காட்டிலும் சொத்து சுகம்தான் வாழ்க்கையில தேவைன்னு சொல்லி நடுவர்களே, எங்க பக்கம் நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க புத்திசாலி, ஏன்னா ஜெயிச்சிடறோம், எங்க அணி ஜெயிச்சிருதுல்ல.
ஆ ஓஹோ. ஆ
எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள், ஏன்னா அவங்கள்ட்ட நாங்க தோத்துறோம்ல.
ஆ ஆ
நடுவர் நீங்க எங்க பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்க புத்திசாலி, எதிரணிக்கு நீங்க தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்க முட்டாள். எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும், எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும். நீங்க தீர்ப்பை யார் பக்கம் வேணாலும் கொடுத்துக்கங்க. வியக்க வைத்த ரசிகர்களுக்கு மீண்டும் நன்றி பாராட்டி மனம் நிறைய சொல் சொல் என்றாலும் மணி செல் செல் என்கின்ற காரணத்தினால் சொந்த பந்தத்தை காட்டிலும் சொத்து பத்தே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அருமையான பேச்சு. இப்போ நான் யாரு? என்னென்னமோ திட்டானு. ஒன்று தெரிஞ்சுக்கங்க, ஒரு மனிதன் இந்த உலகத்திலே கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே கருப்பை இல்லாமல் பிறக்க முடியாது, இரைப்பை இல்லாமல் உண்ண முடியாது, பணப்பை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாதுன்னு தெரிஞ்சுக்குங்க. ஆம்பளைகளுக்கெல்லாம் அந்த இடத்துல பாக்கெட்னு ஒன்று இருக்கும், இதுக்குள்ளே மனசு இருக்குது. சட்டையை கழட்டிட்டுன்னு உள்ள மனசு இருக்குது. இந்த பாக்கெட்டு கனமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மனசு லேசாக இருக்கும். இதே பாக்கெட் லேசாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, மனசு கனமாக இருக்கும். பணம் தான் சார் வாழ்க்கை. இந்த ராத்திரியில் 10:30 மணிக்கு இந்த அங்கே தேனியிலேருந்து வந்து உட்காந்துருக்கான விதி பலனா எல்லாம் பணத்துக்கு தான். இந்த பிள்ளைங்க சொந்த பந்தம் சொந்த பந்தம் உறவுன்னு பேச வந்திருக்காங்களே. Pattimandram முடிஞ்சு மஞ்சுநாதன் பணம் மட்டும் இல்லைன்னு சொல்லட்டும், வேட்டியை ஒரு வீட்டை திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்டில் சுத்த விட்டுட்டு 3 பேரும் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. பணம் தான் சார் வாழ்க்கை.
எப்படி ஆளுகள் லேசுப்பட்ட ஆளுகன்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் குட்டு குடையும். இது உயரத்துக்கு எட்டாது அடிக்கிறதுக்கெல்லாம் யாரையும். வாழ்க்கை அவ்வளவு சிக்கல் இருக்கு. ஒரு